தமிழிசை அவர்கள் நிறைய சமீப காலமா நிறைய எங்களுடைய கட்சியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லிக்கிட்டு முடிச்சுக்கணும்னு பாக்குறேன் தமிழிசை அக்கா பற்றி. ஏன்னா 25 வருஷமா அக்கா வந்து அரசியல் இருக்காங்க. இதுவரை அவங்க எந்த தொகுதியிலேயே அவங்க வந்து நிக்கிறாங்க. இது ஒரு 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 உதாரணமே போதும் ஒட்டுமொத்த அந்த கட்சி எப்படி இருக்குன்ட்டு. அவங்களுக்கு சொந்தமா ஒரு தொகுதி இருக்கா? இல்ல. 25 வருஷமா இருக்கிறவங்க இதுவரை மக்களை சந்தித்து அவருடைய தொகுதியில இந்த தொகுதியில நான் எம்எல்ஏ ஆவேன் அப்படின்னு ஒரு தொகுதி இருக்கா? ஒரு நாள் தூத்துக்குடி, ஒரு நாள் விருகம்பாக்கம், ஒரு நாள் வேளச்சேரி நின்னுட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் இல்லாம மக்களை சந்தித்து மக்களுடன் இருந்து மக்கள் மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் வேலை செய்தாலே போதும், மக்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். தினமும் காலையில் எந்திரிச்சால் நாங்கள் கூட்டணியில் வர வேண்டும் வர வேண்டும் என்று நாங்களும் 6 மாதமாக இதற்கு பதில் சொல்லிவிட்டோம். எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று தயவு செய்து அவர்கள் வந்து மக்கள் மீது நம்பிக்கை வைத்து அதை போய் பணியாற்ற வேண்டும். எங்களை பற்றி தேவையில்லாமல் நாங்கள் ஏதாவது தேவையில்லாத எங்களுடைய கவனத்தை, எங்களுடைய கவனம் எங்கே என்று எங்களுக்கு தெரியும். நாங்கள் மக்களை சென்று சந்திக்க வேண்டும். திமுக தான் எங்களுடைய தமிழகத்தோட அரசியல் எதிரி. அவர்களை எங்கெங்கே நாங்கள் மக்களிடம் எக்ஸ்போஸ் பண்ணுவோம், அதை பண்ணிட்டு இருக்கோம். தேவையில்லாமல் எங்களை பற்றி பேச வேண்டாம் என்பது எங்களுடைய தாழ்மை.